இதா பெரிய காரை இப்படி வந்து இடிச்சுட்டே தான் துடைக்கணுமா? அங்க போய் தொடையேன்.
நீ போய் தாடியா.
அட சுத்த வேலையா இருக்க, ஆளுக்கு தெரியும் மேல ஊத்திட்டு.
ஓன்ற மேல இருக்கிற அழுக்குக்கு இந்த தண்ணி ஒண்ணு மாசம் இல்ல.
அவன் கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்திட்டு இருக்கான், நோகா நோம்பி விடுறா, போ அந்த பக்கம்.
எங்க அப்பாவும் கூட அனுப்பிச்சுட்டாரு, ரொம்ப தான் மிரட்டுறியே. ஒரு பொம்பளை சிவனை எப்படியா மிரட்டுறது?
இப்ப என்ன சொல்லிட்டு இப்ப நீர் கடியில படிக்கிற உள்ள பத்தி வளர்த்திருக்கான் பாரு.
இந்தா, எங்க அப்பனை பத்தி ஏதாவது சொன்ன எனக்கு மம்மனே கோவம் வந்துரும்.
சரி, பொசு பொசுன்னு மோக்கு சிந்தாத காரை ரெண்டா பங்கு போட்டுக்குவான். ஒன்றரை பக்கத்தை நீ தொட, ரெண்டரை பக்கத்தை நான் தொடக்கிறேன்.
பங்கு போடு.
போட்டாச்சு. நீ இந்த பக்கம் தொட, நான் அந்த பக்கம் துடைக்கிறேன். பேச்சு மாதிரி இந்த பக்கம் வந்த அப்புறம் எனக்கு மாமேலே கோவம் வந்துடும்.
இந்தா இந்தா இந்தா, பேச்சு மாறுறதெல்லாம் உங்க பரம்பரையில தான். நாங்க சொன்னா சொன்னதுதான். ஏதோ எங்க அத்தை கொஞ்சம் லட்சணமா இருந்தாலும் நீ மூக்கு மொழியா பிறந்துட்ட, அதுக்காக எங்க அப்பனை குறை சொல்றியா?
ஏய், ஆபாம கண்ணில் தண்ணி விட்டு காரை தொடச்சிட்டு இருக்கிறான். என்ன கொழுப்பு இருந்தா பழத்தை இந்த பக்கம் போடுவ நீ.
நான் எதுக்கு போடுறேன், காக்கா போய் கேளு.
எனக்கு போய் வெங்காயத்தை கேட்கறது.
ஏய், என் பிள்ளை மேல நீ ஏன் சேர ஊத்துற?
ஏன் மனுஷமா இல்லையா பழத்தை போட்ட? ஆஹா,
ஐயோ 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 ஐயோ, என் காரை உடைக்கிறானுங்களே. பாரின் காராச்சே, ஆசைப்பட்டு வாங்கந்தாச்சே, என் சம்சாரம் மாதிரி வச்சிருக்கிறனே, என் காரை உடைக்கிறானுங்களே. ஐயோ ஐயோ அம்மா ஐயோ, இறங்கி வந்தது மேல் மூச்சு வாங்குதுடா எப்பா. என் காரை உடைக்கிறானுங்களே, என் இதயத்தையே உடைக்கிறானுங்களே. அடப்பாவிங்களா, டேய் டேய், எடங்கனாட்டான் எடங்கனாட்டான்.
உன்னை காரை கிளீன் பண்ண சொன்னா கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணிட்டியாடா.
ஐயோ ஐயோ, காலையில என் மூக்க பேத்தானுங்க, இப்ப காரிய பேத்துட்டானுங்களே. முதலாளி நீங்களும் சேர்ந்தா
தானே. ஐயோ காரை உடைச்சிட்டானுங்களே, பேனட்டை பேத்துட்டாங்களே, ஓஹோ ஒயர கூட இழுத்து வெளியில விட்டுட்டானுங்களா? ஏண்டா இடக்கு நாட்டான், உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன், ஏன்டா இப்படி செஞ்ச?
இல்ல முதலாளி, இவதான் முதல்ல என்ற கார் கண்ணாடியை உடைச்சான்.
இல்ல முதலாளி, இவருதான் என்ற கார் மேல முதல்ல சேரோத்தினாரு.
என்றதாவது ஒன்றதாவது ஒன்றத்துல என் காருடா இது. இந்த காருக்கு ஒரு வரலாறே இருக்குதுங்கடா, இருக்குது.
முதலாளி 3 லட்சம் ரூபாய் காரை உடைச்சிருக்கானுங்க, முன்காதை பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நடக்கடா ஸ்டேஷனுக்கு.
லீவ் it. போலீஸ்னுடைய ரிலேஷன்ஷிப் நமக்கு எதுக்கு, ஒதுங்கியே இருப்போம்.
அப்புறம் இந்த முட்டா பசங்களை அப்படியே விட்டுலாங்கிறீங்களா?
விட போறது இல்ல. நேத்து வரைக்கும் இவங்க டெம்பரவரி, இன்னையில இருந்து permanent. Insurance, provident fund, medical fund எல்லாமே இவங்களுக்கு அலவுட். இன்னைக்கு நீங்க செஞ்ச வேலைக்கு 100 ரூபாய் தரேன், ஆளுக்கு பாதி எடுத்துங்க.
அப்படியே கொடுக்காதீங்க, அதையும் ரெண்டா கீழ்ச்சி எடுத்துக்க போறாங்க. ஆளுக்கு ஒன்னா கொடுங்க.
இவ்வளவு அறிவு உனக்கு எப்படி வந்தது? எஸ், உன்னை கண்காணிக்கிறேன். சரி, ஆளுக்கு 100 ரூபாய் எடுத்துங்க.
அடுத்தது என்ன வேலைங்க முதலாளி?
உங்க ரெண்டு பேரோட சொந்த வேலை. டேய் மூக்கா, நேத்து வரைக்கும் இவங்களை முட்டாள்களா நடிக்கிறாங்களோன்னு சந்தேகப்பட்டேன். இன்னைக்குதான் தெரிஞ்சது இவங்க உண்மையான முட்டாளுங்கன்னு. இப்படிப்பட்ட ஆளுங்க தான் நம்ம வேலைக்கு தேவை. ஆனா உனக்கு அறிவு ஜாஸ்தியா வளர்ந்துகிட்டே இருக்கு, ஜாக்கிரதை.
முதலாளி, pass, முதலாளி முடிஞ்ச அளவுக்கு அறிவு வளராம பாத்துக்கிறேன், பிளீஸ்.
Follow me, follow me. ஃபேண்டாஸ்டிக்.
ஐ
கண்டதுல கை வைக்காத.
குட்டுறிய. நடக்கணுவா?
இதா கூப்பிட சுச்சி இங்க இருக்குது.
ஏண்டா பொட்ட, ஒரு வேலையும் செய்யாம இந்த ஊத்து ஊத்துதே வேர்த்து, ஏதாவது வேலை செஞ்சா என்ன கெதி ஆகிறது?
பவர் கட்டாச்சே.
அது போட்டோம். இந்த தங்கம் கொண்டு வர்ற தருதல பைகளையும் காணோம். வந்தா வாங்கி வச்சுட்டு வெளியில போலான்னு பாக்குறேன், அவனுங்களையும் காணோம், கரண்ட்டையும் காணோம்.
எப்படிங்க வருவாங்க? அவங்களே எலக்ட்ரிக் ட்ரெயின்ல தானே வரணும்.
அதுக்கும் கரண்ட் வேணும்ல.
லட்சுமி,
என்ன மாமா?
இது அமுக்குனா சத்தம் கேட்கும், சத்தம் கேட்டா ஆள் விரும்பினாங்க. சத்தத்தையும் காணும் ஆளையும் காணும்.
நல்லா அமுக்கு.
இனி கொடுங்கிறதான் அமுக்கணும்.
ஒன்னும் தெரியாது.
நீயே வந்து அமுக்கு போ.
தள்ளு.
அட, நாமக்கு யாரும் வர மாட்டேன்றாங்க.
ஏய், கதவை ஏமாத்தி குத்துறேன். ஐயா என்ன சொல்லி அப்படின்னாரு? சுவிட்ச் அமுக்குனா சத்தம் கேட்கும், சத்தம் கேட்டா ஆள் வரும், அவங்க 1 2 3 4 சொல்லுவாங்க, நம்ம 4 3 2 1 சொன்னா உள்ள குடிப்பாங்க சொன்னாரு. சொன்னது ஏன் சொல்ல கொடுக்குற?
ஆள் வரைக்கும் நீ சுச்சமுக்கு. இது யாரு கொண்டார காரியம்?
அப்பா,
ஏம்பல ஒருவேளை சுவிட்ச் ரிப்பேரா இருக்குமோ?
ஐயோ, உனக்கு தெரியாத வேலையும் தள்ளி விடுற. ஒண்ணு கிட்ட கொண்டு ஆயிடு போகுது.
இது நான் பார்க்காத கரண்ட் வேலையா? பத்தாசு பைப் இடுப்புல கட்டிக்கிட்டு படிக்காத கரண்ட்ல கைத்து பிடிச்சி இறங்கி போவேன். பிஸ்கோத்து சுவிட்ச் என்ன ஊருக்கு ஊனா கொடி மாதிரி வந்துட்டே இருக்குது. ஊடு ஊரா பேர் போல இருக்குது. மொத்தமா ஓடி பாத்துக்குவோம்.
வேகமா மாமா.
என்னது கரண்ட் வந்தா இப்படி கத்துறானுங்க? யார் அது? வாங்க.
ஐயோ முதலாளி பாருங்க.
உயிரோட இருக்காங்களா?
மாமா, நம்ம எங்க இருக்கோம்?
பரலோகம் போய்கிட்டு இருந்தீங்க, வண்டி பிரேக் டவுன் ஆகி போக்கு ரோடு 8ஆம் நம்பர் வீட்டுல இருக்கிறீங்க. ஏண்டா பாவி, தெருவுல எத்தனை எலக்ட்ரிக் போஸ்ட் இருக்கு, அதை புடிச்சு தொங்காம ஏண்டா என் வீட்டுல வந்து ஏன் கழுத்தா இருக்கிறீங்க?
லட்சுமண சாமி வீடு
பாத்தியாடா பொட்ட, அட்ரஸ தேடி வந்து இங்க வந்து விழுந்திருக்காங்க. ஏண்டா இங்க வந்து சாகணும்னு ஏதாவது வேண்டுதலா?
இல்லைங்க, எங்க முதலாளி சொன்னாரு, இந்த மாதிரி வீட்டுக்கு போய் சுவிட்ச் அமுக்குன்னா ஆள் வரும்னு. இங்க வந்து அமுக்குன்னா ஆள் வர்றதுக்கு முன்னாடி ஆபத்து வந்து அடிச்சு போட்டுடுச்சு. தொண்டை வந்துச்சு, குளிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
<laughs> தங்கம் கொண்ட அந்த தருதலை இவங்க தானா?
இல்ல முதலாளி, தங்கம் கொண்டு வர்ற ஆளுகளா இருந்தா எதுக்கு உயர புடிச்சு தொங்கணும்?
வேற எதை புடிச்சு தொங்கணும்?
விளையாடாதீங்க, இவங்க போலீஸ்காரவங்க, துப்பறிய வந்திருக்காங்க. ஆமா.
அப்ப ஒண்ணு செய்ய, நம்பரை சொல்லு, தெரிஞ்சு போகும். என்ன சொல்லுடா.
1 2 3 4.
கையெழுத்து கும்பிடுற தண்ணி.
1 2 3 4.
அவன் புளி கடைக்கு போயிருக்கான். இந்த நேரத்துல கணக்கு கணக்கு பார்த்து தண்ணி இல்லையா?
நீங்க இப்படி கேட்டா சொல்ல மாட்டீங்க. சிறுசுகளா, சலவன் சல்.
அம்மா நான் கொண்டதுமா, குடி கொஞ்சம் தண்ணி விடுங்கம்மா.
டேய், மரியாதையா நீங்க யாருன்னு சொல்லல, பட்டு பட்டுன்னு சுட்டு கொன்னுடுவேன்.
அதான் தண்ணி கொடுக்காமையே கொல்றீங்களே, துப்பாக்கி சுட்டு கொல்லணுமா?
இப்படி எல்லாம் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டாங்க. சிறுசுகளா, உங்க வேலையை காட்டுங்க.
Ready boss.
டேய், அது என்ன திங்கிற பண்டம்னு நினைச்சியா? துப்பாக்கிடா. 1 2ன்னு 10 என்றதுக்குள்ள உண்மையை சொல்லணும். இல்ல க்ளோஸ். 1 2 3 4.
4 3 2 1.
நம்மாளு இது அப்பவே சொல்லக்கூடாது. பேக்கு.
அடிபட்டு அதிர்ச்சியில எங்க இருக்கோம் ஏது இருக்கோம் ஒண்ணுமே புரியலைங்க. நம்பர் யாருக்கு ஞாபகம் இருக்கும்? இப்ப வாங்க தண்ணி கொடுக்குறீங்களா?
மேல வாங்க, எல்லாம் தர்றேன். பைத்தியக்கார பசங்க.
ஏம்பல கார்த்தால யாரு மூத்திரம் முடிச்சோம்?
அந்த மூக்க முஞ்சிதான்.
போனது பழைய செருப்பால 4 பரம்பு பரம்புடா அவனை.
ஆமா.
கொடலை உருவுற மாதிரி வீட்டுல இருக்க ஒயரெல்லாம் உருவிட்டான்.
நான் முழிக்கிறதெல்லாம் பாயிட்டா இருக்கணும். செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என் கண்மணிகளா தொட்டு கும்பிடுங்கடா. உள்ள 6 மாசம் வெளியே 6 மாசம்னு இருந்து உடம்புல ஒண்ணுமே இல்ல. அடிக்கடி வாந்தி வருது, மயக்கமா வருது, தலையெல்லாம் சுத்துது. நான் சாகிறதுக்குள்ள என் குலத்தொழில உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். ஆம்பளையா இருந்தா பாயிட்ட இருக்கணும், பொம்பளையா இருந்தா நகையா இருக்கணும். தெரியுதா? அடுத்தவங்க வாயில மண்ணை போடணும், உங்க அம்மா வாயில சோத்த போடணும். புரியுதா? சொல்லு பாக்கலாம்.
அடுத்தவங்க வாயில சோத்த போடணும், அம்மா வாயில மண்ணை போடணும்.
லட்சுமி, இந்த கதை பிடிச்சுக்கோ.
மாமோய் சீக்கிரம் வந்துரு, நேரம் பண்ணிட்டு இருக்காத.
என்ன பண்ற? போலீசார முடிக்கலாயா?
வீணா தானே போகுது, புடிச்சா புடிச்சிட்டு போறாங்க.
ஊருக்கு புச்சா?
ஆமாங்க.
எங்க போறீங்க?
அதான் தெரியலங்க.
தெரியாதா?
அப்பா அப்பாவி போல இருக்கிறான், அமுக்கிடலாமா?
வாங்கி வளர்த்த மகனே, முதல் நாளே தேறிட்டீங்கடா. யோ, கூட இருக்கிறது உன் தங்கச்சியா?
கொஞ்சாதீங்க.
சம்சாரமா? இங்க வா, ஒரு ஏற்பாடு பண்றேன்.
பாத்தியா பட்டணத்துக்கு போனா மனுஷங்களை நம்பி வாழலாம்னு மாமன் சொன்னது சரியா போச்சு. வந்தோடனே ஏற்பாடு நடக்குது. வேணுங்கண்ணா, நம்ம பசங்களா?
ஆமா.
என்ன படிக்கிறாங்க?
இந்த படிக்கிறாங்க. ஆமா, பட்டணத்துக்கு ஏன் வந்தீங்க?
ஒரு வேலை வெட்டி கிடைச்சதுன்னா பொண்டாட்டியோட இங்கேயே தங்கிடலான்னு.
வேலை வெட்டியா? இவங்களுக்கு என்ன வேலை போட்டு கொடுக்கறது?
நைனா, நம்ம பங்களாலே ஒரு வேலை போட்டு கொடுத்துருவோம்.
நம்ம பங்களாவில வேலை செய்ய உங்களுக்கு ஒண்ணு ஆட்சேபணம் இல்லையே?
வேலையா? ஊர்ல நாங்க பார்க்காத வேலையா? அதேமில்ல
நம்ம பங்களாவில நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு.
என்னங்கண்ணா அது?
அதாவது நிறைய ஜாமா இருக்கு. நானும் அந்த பங்களாவில இருக்கவே மாட்டேன். புதுசா வந்திருக்கிற உங்களை நம்பி அங்க எப்படி வேலை சேர்க்கறது?
நம்பிக்கை இல்லாத இடத்துல நாம எதுக்கு வேலை செய்யணும்? வாமே போலாம்.
இருபில பொசு பொசு கோவிச்சுட்டு இந்த பாருங்க, உசுரே போனாலும் ஊரார் கூட நாங்க தொட மாட்டோம். வேணும்னா எங்க நகராட்டெல்லாம் உங்ககிட்ட கொடுத்து வைக்கிறோம், பத்திரமா வச்சிருந்து நான் ஊருக்கு போற திருப்பி கொடுத்துருங்க. என்ன நான் சொல்றது?
இது நான் ஏன் புத்திசாலித்தனம்? குடு குடு.
அண்ணா
ஐயா,
வேணுமுடி கையில் எடுக்குது,
அடுத்தவங்க ஊர்ல வாங்குறமே, யாரு கண்ணிலையும் படாம பத்திரமா பாத்துக்கணுங்கிற பயம்தான். ஏய் பழத்தாடு, ஏண்டா இவங்களை எங்கடா விடுறது?
ஆனா வாப்ப போற வழியில ஏதாச்சும் நல்ல பங்களா பாத்துடுவோம். ஏண்டா
தூள் எப்பா, தொழில நான் உங்கள்ட்ட கத்துக்கிறேன்டா. வாங்க அடங்கடா. டாக்ஸி டாக்ஸி இருக்கும்பா.
உள்ள தள்ளி குச்சிக்கோ. நம்ம பிரச்சனைங்களா?
ஆமாமா my dear Son, இவங்களை நம்ம ஒயிட் பங்களாவில இறக்கிட்டு வரேன். நீ நம்ம ரெட் பங்களா போ.
ஃபாதர், ஒரு நிமிஷம்.
என்னடா
முதல்ல எங்க பங்கு வச்சுட்டு அப்புறம் எங்க வேணா போய் தொலை.
இருங்கடா, போயிட்டு வந்துடுறேன். வீட்டுல வச்சு பங்கு போட்டுக்கலாம்.
ஏய், எங்கிட்டயும் உன் வேலையை காட்டுறியா?
தொலைச்சு விடுவோம், தொலைச்சு. அத்தி மடக்குங்க. உங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்தே தப்பா போச்சு.
தம்பி என்ன சொல்லுதுங்க?
ஒண்ணு இல்ல, ஆளுக்கு ஒரு ஃபாரின் கார் கேட்டாங்க, அதை வாங்கி கொடுத்துறாலும் முடிவு பண்ணிட்டேன். டிரைவர் வண்டி எடுப்பான். வாங்கடா. டிரைவர் வண்டி நிறுத்தப்பா. My dear Son, முதல்ல வாட்ச்மேனை சரி கட்டுங்க, நான் இவங்களை சரி கட்டுறேன்.
சரி கட்டுறதெல்லாம் இருக்கட்டும், எங்க பங்கு கொடுக்காம எங்கேயாச்சும் போனா தொலைச்சுடுவோம், தொலைச்சு.
போங்கடா.
இதுதான் மங்களாமா
அரை மணி ஆட்டம் இருக்கு, வாங்கலாங்கிற.
வாஸ்தவம் தான். வேலை செஞ்சாலும் இப்படி ஒரு மங்களாவது வேலை செய்யணும்.
ஆமா ஆமா.
முதல்ல இந்த பணத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கோ. எங்க வேலை முடியற வரைக்கும் நீ தூங்கு, இல்ல ஒரே அடியா தூங்க வச்சிருவோம். தொலைச்சு விடுவோம், தொலைச்சு.
என்னடாச்சு அங்க முடிச்சுக்கிட்டு இருக்கு.
முடிஞ்சது அங்க குடி.
வாங்க வாங்க.
வாங்க.
இது என்னங்க மட்ட மத்தியானம் இப்படி தூக்குறாரு?
ராத்திரி பூரா முடிச்சுக்கிட்டு இருந்தாரு, அதனாலதான். நீங்க உள்ள போங்க.
ஏன் நீ இல்லைங்களா?
இந்த ஒரு பங்களா பாத்துட்டு முடியுமா? எனக்கு எத்தனையோ பங்களா, எத்தனையோ பிசினஸ்.
ஆ சரி,
நீங்க போங்க, சாயங்காலம் என் சம்சாரத்தோட வந்து பாக்குறேன்.
ஆ சரி.
வாங்கடா வாங்கடா.
ஏனுங்க உள்ள யாராவது ஏதாவது கேட்டா?
என்னப்பா உள்ள என் மேனேஜர் இருப்பான், முதலாளி நான் அனுப்புன்னு சொல்லு. மீறி ஏதாவது சொன்னா அவன் சீட்டை கிழிச்சு விடுன்னு சொல்லு.
சரி சரி வாப்பிள்ள.
வாங்கடா, Come on quick quick.
தூங்குறான் பாரு முண்டம்.
எங்க புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கிறாரு.
நான் இந்த பங்களாவுக்கு ஒரு மேனேஜர், என்கிட்ட சொல்லாமலே வேலைக்கு ஆள் சேர்த்திருக்கான் பார். மரியாதை தெரியாத பையன், ஸ்டூபிட். ஆமா, நீங்க எந்த ஊரு?
கோயம்புத்தூர் ஜில்லா பல்லடம் தாலுக்கா இச்சிப்பட்டி கிராமங்க.
பின்கோடு நம்பரோட சொல்லுவான் போல் இருக்கே. பொன்னியார்?
நம்ம சம்சாரங்க.
நம்ம சம்சாரமா?
ஏன் சம்சாரங்க?
ஒரு வினாடி குழப்பிட்டியடா. வாடா. ரொம்ப பெருந்தன்மையானவனா தான் இருக்க, வேலையிலயும் அதே பெருந்தன்மை இருக்கணும். அது என்ன தலையில சொத்து பத்துகளா?
இது வெறும் தகர போட்டீங்க.
வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி முதலாளி கிட்ட எல்லா சொத்தையும் கொடுத்துட்டோங்க.
கிளி என்ன சொல்லுது?
கிளி இல்லைங்க, லட்சுமிங்க. கொண்டாத நகரட்டெல்லாம் முதலாளிகிட்ட முன்னையே கொடுத்துட்டேன்னு சொல்லுதுங்க.
நாம வேலைக்கு சேரும் போது நம்ம கிட்ட முதலாளி ஒண்ணும் வாங்கலையே. குடுக்கறதுக்கு நம்ம கிட்ட என்ன இருந்தது? சரி சரி, செடி கொடிகளுக்கெல்லாம் போய் தண்ணி ஊத்துங்க, வேலை சுத்த பத்தமா இருக்கணும்.
வீடுங்க பங்களாவே ரெண்டாக்கி போடுறான்.
சம்பளம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க.
நல்லதுங்க.
Poor village people. ஆமா, இவங்களுக்கு நம்ம பங்களாவில என்ன வேலை இருக்கும்? முதலாளி ஏதோ திட்டத்தோட தான் செய்திருக்கார். என்ஜாய்.
யார் மேன் வீட்டை டர்ட்டி பண்றது? Nasty fellows.
அரிசி போயா.
I will come now. ஐ சின்ன பொண்ணு, வீட்டுக்குள்ள இருக்கிற செடிகளுக்கெல்லாம் ஏன் தண்ணி ஊத்துற? காஷ்மீர் கார்பெட் பாழா போயிடாது.
இடுபடி வேலை செய்யறல, கோமாளிட்ட கோட்டை போட்டுட்டு குய்யா முய்யான்னு கத்துறிய.
கோமாளியா? நீ யாரா?
அடா பல்லுக்கெல்லாம் கழட்டி போடுவேன்.
யார் பல்ல?
பொம்பளை தாண்டா. முதலாளி வேலை கொடுத்தாரு செய்யறோம், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க.
யாருடா முதலாளிங்கிற?
முதலாளி யாருன்னு கூட தெரியாம வேலை பாக்குறியா? ரொம்ப லட்சணம். அங்க போய் கேளு, வேலை அவரே புட்டி வைப்பாரு. போ. வந்துட்டானு குறுக்க.
நான் இவ்வளவு கேவலப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இவன் வீடியோ பாக்குறான். வர்றேன்டா, வர்றேன்.
பேஷ். அறிவு கெட்டவன படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியல, நகர்றா அந்த பக்கம்.
யார பார்த்து கேட்ட?
ஐயோ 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 ஐயோ.
இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனோ தெரியல, தம்மா துண்டு பொண்ணு என்ன கோமாளின்னு கேட்டா, ஒரு எடக்கு நாட்டு பையன் என்ன பல்ல உடைப்பேன்னா, அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும். இல்ல செருப்பு முறிஞ்சிடும்.
நிறுத்துக்கப்பா, நிறுத்துக்கப்பா. இறங்கு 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 பாக்கல. ஆமா, முதலாளி வீட்டுல இல்லைன்னா இப்படிதான் அநியாயம் காட்ட முடியுங்களா?
யாரையோ முதலாளி முதலாளின்னு சொல்லிட்டு இருக்கானே, உண்மையான முதலாளி யாருன்னு சொல்லேன்டா.
சாமி சத்தியமா சொல்றேன், இவர்தான் என் முதலாளி.
யாருக்கு காது குத்த பாக்குறீங்க? எனக்கு ஏற்கனவே ரெண்டு காதும் குத்தி இருக்குது. எங்க முதலாளி இப்படி ஒண்ணு அசிங்கமா குளத்துல குளம் வச்சு போட்டுக்க மாட்டாரு.
ஆளு கண்ணங்கரையில இருந்தாலும் தும்ப போட்ட விள விளைன்னு ஜுப்ப, பச்சை லுங்கி, கைத்துல கைகுட்ட, வாயில பீடி துண்டு.
போதும் போதாதுக்கு அவராட்டமே அச்சு திருத்த மாதிரி ரெண்டு பசங்க வேற.
ஏன் முதலாளி இப்படி இருக்குமா?
என்னடா எப்படி
இவங்க சொல்ற அடையாளங்களை வச்சு பார்த்தா நம்ம கிட்ட வேலை செஞ்சுட்டு ஓடிட்டானே கைலாத்து கபாலி, அவனா இருக்குமா?
ஏம்பல யாரோ கைலாத் கபாலியா அங்க வேலை பார்த்தானாமா, அது என்ன சொல்லாங்க ஐயா?
எனக்கு என்ன தெரியும், என்னவோ பெனாத்துறாங்க.
ஏண்டா இதுங்களை பார்த்தாலும் பாவப்பட்ட ஜென்மங்களா தான் தெரியுது.
ஆமாங்க முதலாளி, கைலாத்து கபாலி கிட்ட ஏமாந்துருக்குதுங்கன்னா இதுக்கு வாத்துக்க தான்.
ஏம்பா நீங்க யாரு, எப்படி இங்க வந்தீங்க?
என்ன முழிக்கிறீங்க? சாப்பிடுங்க.
தெரியாத்தனமா மட்டும் பஜ்ஜி காட்டே, பஜ்ஜியை காட்டியே பயமுறுத்துறியே.
இப்ப சாப்பிட போறீங்களா இல்லையா?
ஏன் இவ்வளவு பஜ்ஜியும் சாப்பிட்டாதான் உங்க அம்மா இன்டர்வியூ தருவாங்களா? குழந்தை, உங்க அம்மா கொஞ்சம் கூப்பிடுமா?
அம்மா கோழி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
தின்னு கட்ட குடும்பம் போல இருக்கு. இங்க பொண்ணு இருந்தா என்ன கதியா பொண்ணு? அம்மா பரமேஸ்வரி.
யாரடா அவன் என் பேரை சொல்லி கூப்பிடுறது?
இவங்கதான் என்னோட அம்மா.
இது என்ன பொண்ணு பார்க்க வந்த மாதிரியே தெரியலையே, பொறா திருட மாதிரி முழிக்கிறான். தம்பிதான் மாப்பிளைய? ஏப்பா இப்படி அபசகுன மாதிரி பொண்ணு பார்க்க வந்த இடத்துல அழுகிற? கவலைப்படாதே, என் பொண்ணு உன்னை கண்கலங்காம பாத்துக்குவா. உட்காரு.
ஷோ, உட்காருங்க. ஐயா,
ஏன் இப்படி தடுமாறுற?
முன்ன பின்ன எனக்கு அனுபவம் இல்லைங்க.
எது உட்கார்ந்தா?
பொண்ணு பார்த்து
ரொம்ப தடுமாறாத. ஏண்டா கண்ணா, நம்ம கண்டிஷன் எல்லாம் சொல்லிட்டியா?
ஓ சொல்லிட்டேனே.
கண்டிஷனா
என்னம்மா?
கல்யாணம் சொல்ல ஏத்துக்க சொல்றீங்க, ஓகே.
ஐய, அது இல்ல தம்பி. என்ன நீ?
வரதட்சணை ஒரு பைசா கூட தரமாட்டீங்க, பரவாயில்ல. எனக்கு வேண்டியெல்லாம் நம்ம ரேவதி தான்.
இவ எனக்கு ஒரே பொண்ணு. கல்யாணத்துக்கு அப்புறம் என் சொத்து பூரா உனக்கே எழுதி கொடுத்துறேன். விஷயம் என்னன்னா, தர்மலிங்கம் தர்மலிங்கம்னு ஒருத்தன், அவன் என் புருஷனுக்கு பார்ட்னர்.
அவருக்கு நான் பத்திரிக்கை கொடுக்கணுமா?
கஷ்டம்.
விடுங்க, தூள் பண்ணிடுறேன்.
நான் சொல்றதே நீ புரிஞ்சுக்கலையே. அவனே நீ கொலை பண்ணணும்.
அம்மா
என்ன அம்மா? அவனை கொலை பண்ணாதான் என் பொண்ணை உனக்கு கட்டி கொடுப்பேன். சரிதான்.
என்னங்க என்னங்க எழுந்துறீங்கன்னா? என்னங்க?
சரி சரி, அவனை விடு. நல்ல ஆள் புடிச்சிட்டு வந்தியே. கொலை என்ன இவன் சத்துருவான் போல இருக்கு.
ஷோ, என் மானமே போகுது. எழுந்துறீங்கன்னா?
ஏன் இப்படி கோழி மாதிரி ஓடுறீங்க?
என்னது கோழியா? ஏண்டி ஆத்தால முதல்ல சேர்ந்து திட்டம் போட்டு என்ன உள்ளத்தால பாக்குறீங்களா? என் கிழவி கொலை பண்ணாதான் கல்யாணமா? எங்க சென்னை இல்லையா? தொலைச்சு போடும் தொலைச்சி. எவனாவது ஏமாந்த மொட்டை பையன் கிடைப்பான், அவனை பாத்துங்க. நான் வர்றேன், குட் பை.
என்னங்க இதுதான் காதலுக்கு அடையாளமா?
எதுடி காதல்? பீச்சில் உட்காந்து ஒண்ணு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டா அது காதலாயமா? ஒரு நாள் வந்து நீ தொலை விட்டுருக்கியா? இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் பாப்பா, கல்யாணத்துக்கு பாப்பா நீ ஏமாத்தி உங்க அம்மாட்ட கூட்டு வந்து கொலை பண்ண சொல்ற. ஏண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளை க்ளோஸ் பண்ண திட்டம் போட்டுக்கிறீங்களாடி?
டேய், கச்சா முச்சான்னு பேசாத. கண்டிஷன்னா கண்டிஷன் தான். நான் என் கொள்கையில இருந்து மாற போறதே இல்ல. நீ அவனை கொலை பண்ணுனா என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டலாம், இல்ல அவளை தூரம் நின்னு கூட நீ பார்க்க முடியாது.
அடியே, ஒன்ஸ் அப்பான் டைம் உன்னை லைட்டா லவ் பண்ணதான் சொல்றேன். உங்க அம்மா குளிக்க மாத்திர சொல்லு, இல்ல நீ கன்னி கல்யாமையே சாவ.
அதனால முதலுக்கு ஒண்ணு மோசம் இல்ல, போடா.
அம்மா, நீதான் உன்னோட கொள்கையை மாத்திக்க.